ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஒரு இடத்த வந்து அடைச்சிருந்துச்சு. அதை வந்து எடுத்து வந்து மாற்றி வச்சுருக்கோம். நம்ம வந்து கடைங்கள்லாம் போனோம் அப்படின்னா துணி ரேக் இருக்கும் பார்த்தீங்களா? நிறையா எல்லாமே அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்களே இரும்புலேயே, அந்த மாதிரி ரேக் தான் நாங்கள் வந்து கீழே தான் வச்சுருந்தோமா. அது ரொம்ப இடம் அடைச்ச மாதிரி இருந்துச்சு. வீட்டில் கூட செல்ஃப்லாம் அதிகமாக கிடையாது, அந்த கபோர்டெலாம் அதிகமாக கிடையாது. ஒரு பீரோ ரெண்டு கபோர்டு இருந்துச்சு. அதுக்கு பதிலாக தான் அதை வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் சொல்கிறது வந்து இதுதான். அது இது பார்த்தீங்க அப்படின்னா என் ட்ரெஸ்ஸு வைக்க மாட்டேன், என் பசங்க ட்ரெஸ்ஸு இருக்கும். அப்புறம் என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே பீரோவில் தான் இருக்கும். ஏன்னா வந்து என் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் இடம் தான் விடுவேன் நான். மொதல் ஃபுல்லாக என் ட்ரெஸ் தான். சாரீ கட்டுறனோ இல்லையோ, ஆனால் வாங்கி வாங்கி அடுக்கி மட்டும் வச்சுருவேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் மேலே போட்டு ஆணி அடித்து மாட்டி வச்சுருக்கோம் லேப்டு கீழே. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பா இது இது வந்து இந்த மாதிரி அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணார். இதுக்குள்ளே இது இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இது வ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதவுலாம் வருமே ஃபீவிக்ஸ் டோரா, அந்த டோரில் வரது பக்கத்து வீட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அவங்க வந்து மிச்சம் பாதி வச்சுட்டாங்க. அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் வந்து மேலே எங்கள் வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்களா அவங்கக்கிட்ட சைஸ் வரையாக கட் பண்ணி இதை வாங்கினேன் நான். அந்த இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கலாம், இந்த மாதிரி நடுவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கூட கொஞ்சம் வந்து தப்பாக கட் பண்ணிட்டாங்க. அதனால் நான் வந்து அதை நடுவில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பக்கம் வந்து பசங்களோட இன்னர் வேறு, இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஷர்ட்டு, அப்புறம் மேலே ஃபுல்லாக வந்து அவளோட ஃப்ராக்கு, அப்புறம் ஸ்கர்ட்டு, அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கே தான் இருக்கும். புது ட்ரெஸ்லாம் வேறு இடத்துல வச்சுருக்கேன். இது சும்மா மாதிரி ரஃப் யூஸ்க்கு வீட்டுக்கு போகிற வீட்டுக்கு போகிற ட்ரெஸ்ஸு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா டவலு, அவளோட ஸ்கூல் ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாமே வச்சுருக்கு. அதுக்கு மேலே வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஒரு செக்ஷன் வச்சுருக்கோம். ஏன்னா பீரோலேயே நான் ஒரே ஒரு அடுக்கு தான் விட்டு வச்சுருக்கேன். இந்த இடத்துல ஒரே அடுக்கு தான், அவ்வளோவா துணி கிடையாது. ஜென்ஸுங்க என்னங்க துணி இருக்க போகுது, ஃபேன்சி ஷர்ட்டு அந்த மாதிரி தானே இருக்கும். நம்மளுக்கு தான் அது இது எல்லாமே இருக்கும். அதனால் அந்த அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி செல்ஃபி ஏதாவது வீட்டில் சாரி செல்ஃப் ஏதாவது வீட்டில் இரும்பில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை அப்படியே எடுத்து செவுத்துல மாட்டிடுங்க. இடம் கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீயாகும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி முடிஞ்சால் இந்த மாதிரி நான் அது இந்த மாதிரி சொன்னேன்ல, எங்க இந்த மாதிரி சொன்னோம்ல, இதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பழைய கேலண்டர் வச்சுருப்போம்ல, அந்த பழைய கேலண்டர் கூட சைஸ் வரையாக அந்த சைஸ் வச்சு இதை கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது ரேக் இருந்தால் கூட அந்த கேலண்டரை வந்து நம்ம வந்து சைஸ் வரியாக இல்லைன்னா அட்டை பாக்ஸ் அந்த மாதிரி சைஸ் வாரி வச்சு இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் முன்னாடிலாம் வந்து கேலண்டர் தான் வச்சுருந்தேன். இப்போ கேலண்டர் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் இப்போ அது கிடச்சனால அது வச்சுருக்கேன். இன்றைக்கி வீடியோ இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பை.